சித்துக்குட்டி ரொம்ப அழுக்காக இருந்தாங்க, அதனால் ஒரு குளிப்பாட்டி விட்டாங்க. குளிப்பாட்டி துவச்சி விட்டா அவரே துவச்சிக்கிறார் ஃபுல்லாக. இங்கே பாரு சித்து, இங்கே பாரு, இங்கே பாரா, டேய் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. போயிட்டு காரு கடியெல்லாம் போய் பூந்துன்னு ஒரே கலாட்டா பண்ணின்னு ஒரே மண்ணு மண்ணு ஆக்கின்னு வந்தான்ட்டு குளிச்சு குளிக்க விட்டா எப்படி இருக்கிறாரு, உதறாரு. சித்துமா டேய் ரவுடி கிட்டே வர மாட்றான் தண்ணி பட்ட உடனே. இங்கே வரா டேய், கோவம் அவருக்கு, தண்ணியை மேலே ஊற்றி குளிப்பாட்டிட்டாங்கன்ட்டு அவரே துவச்சிக்கிறாரு. இங்கே பாரா சித்து, என்ன அம்மா குளிப்பாட்டாங்களா? ஆ என்ன வெளியே போகணுமா? ஆ உதட்டு நல்லா உதறு, நல்லா உதறு. மியாவ். ஆ நீ துவச்சிக்கோ, துவச்சிக்கோ, நல்லா துவச்சிக்கோ. நான் துவச்சிக்கிறேன், வாடா, இங்கே வா, இங்கே வா, சித்து வா. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரே நல்லா துவச்சு. சித்துமா இங்கே பாருமா. டேய் ஏ துவச்சிக்கோ, சரி நல்லா தொடி.